வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இந்த உலகத்திற்கெல்லாம் ஒளியை கொடுக்கக்கூடிய ஆதி பரம்பொருளாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் கும்பராசியில் பிரவேசிக்கின்ற காலம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் கும்ப ராசியில் இருந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசியை நேர்கொண்டு பார்ப்பார். அப்போ இந்த மாசி மாதத்தில் மகா கும்பமேளா அப்படிங்கிற புனித நீராடல் நிகழ்ச்சி புனித நதிகள்லாம் நடக்கும். இப்போ இந்த நதிகள்லாம் மகான்கள், ரிஷிகள், சித்தர்கள், ஞானிகள், சிவன் அடியார்கள், சிவபக்தர்கள் இவங்கெல்லாம் நீராடும் பொழுது அந்த நதிகளில் இருந்து நீரை கொஞ்சம் எடுத்து அர்க்கியமாக விடுவாங்க இந்த சூரிய பகவானை நோக்கி. அவர்கள் விடுகின்ற அந்த அர்க்கிய நீர் தான் விண்ணுலகம் சென்று மேகத்தால் சேகரிக்கப்பட்டு நமக்கு மழையாய் பொழிகின்றது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. அதே மாதிரி இந்த மாசி மாதத்தில் எண்ணற்ற சிறப்புகள் உண்டு. மாசி மாதம் அப்படின்னாவே புனித நீராடல், அதே மாதிரி பல வரங்களை சிவனிடம் பெறக்கூடிய மாதமாக இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம், அதாவது ஆடி மாதத்திலிருந்து மார்கழி மாதம் வரை இருக்கின்ற அந்த ஆறு மாத காலம் தேவர்களுக்கு இரவு பொழுது. அப்போ அந்த ஆறு மாத காலம் அவர்களுக்கு இரவு பொழுதாக இருப்பதால், ஏன்னா அவங்க உறங்கணும் இல்லையா, அதனால் அந்த சொர்க்கத்தின் கதவு மூடப்படும். சொர்க்கத்தோட கதவை மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய தை மாசி மாசங்களில் தான் அந்த சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படும். அப்போ இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆறு மாதங்களில் இறக்கக்கூடிய அந்த ஆன்மாக்கள் இந்த சொர்க்கத்தின் வாசல் திறப்பதற்காக யமனுடைய நகரத்தில் குழுமி நிற்பாங்களாமா, இந்த கதவு எப்போ திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை தெரிஞ்ச மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய பீஷ்மர் தட்சணாயன புண்ணிய காலத்தில் அர்ஜுனை அம்பு போட்டு கூட தன்னுடைய உயிரை உடலை, ஏன்னா அவருக்கு நேராக சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் இந்த உத்தராயண காலம் வரும் வரை தன் உயிரை பிடித்து வைத்து கொண்டிருந்தார். உத்தராயண காலம் வந்ததுக்கப்புறம் தான் அவருடைய உயிரை விட்டார். ஏன்னா நேராக சொர்க்கத்துக்கு போகணும் இல்லையா. அப்போ ஒரு ஆன்மா புனிதமான ஆன்மாவாக இருந்தால் கண்டிப்பாக அது உத்தராயண காலத்தில் போகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் உண்டு. அதே மாதிரி இந்த மாசி மாதத்தில் நாம் ஒரு வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்தால் அந்த வீட்டில் நாம் நிலையாக நிலைத்து இருப்போம் அப்படிங்கிற ஐதீகம் உண்டு. அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கூட இந்த மாசி மாதத்தில் குடி போனாங்க, ஒரு வாடகை வீடு பார்த்து குடி போனாங்கன்னா கூட அந்த வீட்டில் நிரந்தரமாக இருப்பாங்க. அதாவது வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த மாசி மாதத்தில் மகம் நட்சத்திரம் வரும். இந்த மகம் நட்சத்திரம் அன்று புனித நதிகளில் நீராடி சிவனையும் அம்பாளையும் வழிபாடு செய்தால் நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டிருந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்ற வரன்கள் கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகி குழந்தை பேறு இல்லாமல் இருந்தால் அவர்கள் அந்த மாசி மகத்தன்று புனித நீராடி சிவானையும் சிவனையும் அம்பாளையும் வழிபடும் பொழுது அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மீக நூட்கள்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த மாசி மாசத்தில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் இரண்டு சிவராத்திரிகள், அதாவது ஒரு சிவராத்திரி ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். இந்த தேய்பிறை சதுர்தசி வருது இல்லையா, அதில் சிவன் ராத்திரி வரும். இந்த ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரியை நாம் கடைபிடிக்கலைன்னா கூட இந்த மாசி மாதம் வருகின்ற இந்த மகா சிவராத்திரி அன்று நாம் முறைப்படி விரதம் இருந்து சிவனை நான்கு கால பூஜைகளில் வழிபாடு செய்தால் நமக்கு முக்தி கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள் அகன்று நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அந்த இறைவன் நமக்கு முக்தியை கொடுப்பார். அதே மாதிரி யார் ஒருவர் தொடர்ந்து இருபத்தி நான்கு சிவராத்திரி விரதம் முறைப்படி இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவராஜ பதவி கிடைக்கும். அந்த கைலாயத்தில் சிவனுடைய இருக்கக்கூடிய அந்த அம்சம் அவர்களுக்கு கிடைக்கும். அந்த ஆன்மாவும் புனிதம் பெறுகின்றது. அதே மாதிரி அவர்களுடைய இருபத்தோரு தலைமுறைக்கும் மோட்சம் கிடைக்கும். இதெல்லாம் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி நான்கு கால பூஜை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு காலத்திலையும் ஒரு பலன் உண்டு. முறைப்படி இந்த மகா சிவராத்திரி விரதம் நீங்கள் இருக்கணும் அப்படின்னா அன்னைக்கு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து நீராடிட்டு சூரிய பகவானை வழிபாடு பண்ணிட்டு பூஜை அறையில் போய் சிவலிங்கம் இருந்தாலும் சரி, சிவனுடைய அந்த படம் இருந்தாலும் சரி, அந்த படத்திற்கு முன்னால் வெத்தலை பாக்கில் இரண்டு பழங்களும் ஒரு டம்ளர் பாலும் வைத்து அவருக்கு படைத்து விட்டு அன்று முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். நீங்கள் விரதத்தை எப்போ முடிக்கணும் அப்படின்னா நாலாவது கால பூஜையில் அந்த சிவாலயங்களில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த விரதத்தை நீங்கள் நிறைவு பெறலாம். அப்படி என்னால் பசியோடு இருக்க முடியாது, இப்போ கர்ப்பிணி பெண்களாக இருக்காங்க, அவங்க ஆகாரம், அதாவது கர்ப்பிணி பெண்களாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நோய் வாய்ப்பட்டவர்கள், இல்லை பசி தாங்க முடியாதவ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, ஆனால் சிவனுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் பயப்படாதீங்க. சமைத்த உணவு உண்ணாமல் பழம், அதே மாதிரி பால், இந்த மாதிரி நீர் ஆகாரம், பழ சாறு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த விரதத்தை நாம் கடைபிடிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஐதீகங்களில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரியில் முதல் கால பூஜையை வந்து பிரம்ம கால பூஜைன்னு சொல்லுவாங்க.
அதாவது சோமஸ்கந்தர் காலம். சிவன், பார்வதி, முருகன் இந்த மூன்று பேரையும் வணங்கக்கூடிய ஒரு காலம். இந்த முதல் கால பூஜையில் பிரம்மா வந்து சிவனுக்கு பூஜை செய்கிறார். இந்த பூஜையில் நாம் கலந்துக்கும் பொழுது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முக்தி பேரை தேடி அலைகின்றவர்களுக்கு முக்தி கிடைக்கும். அதுதான் இந்த கால பூஜையினுடைய சிறப்பு. அந்த இரண்டாவது கால பூஜையில் விஷ்ணு கால பூஜைன்னு சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் சிவனுக்கு பூஜை செய்வார். இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம அந்த பூஜையில் கலந்துக்கும் பொழுது லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஏன்னா விஷ்ணுவனுடைய பூஜை இல்லையா? அப்போ நிரந்தரமான தொழில் அமைந்து நிரந்தரமான வருமானம் நமக்கு கிடைக்கும். லட்சுமியினுடைய கண் பார்வை நமக்கு பட்டு பொருள் துறையில் நம்ம வளர்ச்சி அடையலாம். மூன்றாவது கால பூஜை தாங்க மிக முக்கியமான பூஜை. இந்த மூன்றாவது கால பூஜை யார் செய்கிறாங்க அப்படின்னா, நமக்கு தாயாக இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரி பார்வதி தேவி சிவனுக்கு பூஜை செய்வாங்க. இப்போ இந்த பூஜையில் நாம் கலந்துக்கும் பொழுது நாம் கேட்கின்ற வரத்தை சிவனும் பார்வதியும் நமக்கு அருள்வார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். முடிந்த வரைக்கும் நீங்கள் இந்த மூன்றாவது கால பூஜையை கண் விழித்து பாருங்க. இந்த மூன்றாவது கால பூஜையை சிவனுக்கு இந்த அம்பாள் செஞ்சு தான் சிவனுடைய உடலில் சரி பாதி அவங்க பெற்றாங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோலம் இருக்கு இல்லையா, அது. அப்போ லிங்க திருமேனியை காட்டக்கூடிய, அதாவது லிங்கோத்பவர் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் தன்னை லிங்க சொரூபமாக காட்டிய அடிமுடி காணா இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க சிவனை. அப்போ அந்த அடிமுடி காணா இறைவனாக இருக்கக்கூடிய சிவன் தன்னை லிங்க ஸ்வரூபமாக காட்டக்கூடிய காலம்தான் இந்த மூன்றாவது காலம். பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்றரை மணி வரை இருக்கக்கூடிய அந்த காலம் மிகவும் அமிர்த காலம் இந்த மகா சிவராத்திரியில். அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு மணி வரைக்காவது நீங்கள் முழிச்சிருந்த அந்த மூணாவது கால பூஜையை பாருங்கள். இந்த நாலாவது கால பூஜை வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் மக ரிஷிகளும் சித்தர்களும் ஞானிகளும் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுமே மனிதன் முதற்கொண்டு ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு வரை இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் கண்ணுக்கு தெரியாத உயிரினம் எறும்பிலிருந்து பாம்பிலிருந்து பறவைகளிலிருந்து விலங்குகளிலிருந்து எல்லாமே இந்த சிவனுக்கு பூஜை செய்கிறது. அப்போ இந்த நான்காவது கால பூஜையை நாம் செய்யும் பொழுது நமக்கு பதவியும் பட்டமும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. இந்த மகா சிவராத்திரியில் இன்னொரு முக்கியமான சூட்சும ரகசியம் அடங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த மகான்கள், சித்தர்கள், ரிஷிகள்லாம் தங்களுடைய தவ வலிமையை பெருக்கிக் கொள்வதற்காக பல ஆயிரம் வருடங்கள் சிவனை நோக்கி, இந்த பிரபஞ்சத்தை நோக்கி கண்களை மூடி தியானத்தில் இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம இந்த சினிமா படங்கள்ல எல்லாம் பார்த்துருப்போம், இந்த கதைகள்ல எல்லாம் கேட்டிருப்போம். பல ஆயிரம் வருடங்கள் இவர்கள் தியானம் தவம் இருந்து வரத்தை பெற்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஏன் இருக்காங்க அப்படின்னா, சாதாரணமாக அதாவது நம்மளுடைய இயற்கையாகவே நம்ம உடலில் ஏழு ஆதார சக்கரங்கள் இருக்குது. இந்த ஏழு ஆதார சக்கரங்களை கடந்து, அதாவது உள்நோக்கிய பயணத்தை தொடங்கி பிறகு வெளிநே வெளிநோக்கிய பயணத்தை நாம் ஆரம்பிக்கும் பொழுது மேலே நமக்கு இரண்டு மையங்கள் இருக்கிறது. சக்திகளம், சிவகலம்னு சொல்லுவாங்க. மூலாதாரத்தில் தொடங்கி ஆக்கினையில் முடிவாகி ஏழு ஆதாரங்களை கடந்து ஆறாவது ஆறாக ஆதாரமாக இருக்கக்கூடிய சக்தி களத்தில் நம் மனதை நிறுத்தி அங்கிருந்து சிவகலம் செல்லலாம். சிவகலத்தில் நம் எண்ணங்களை நிறுத்திவிட்டால் அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய தொடர்பு நமக்கு கிடைத்துவிடும். இதுக்கெல்லாம் நம்ம பல ஆயிரம் வருஷம் தவம் இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் நம்மளால் முடியுமா? ஏன்னா இன்னைக்கு கம்ப்யூட்டர் யுகம் யுகமாக இருக்குது. நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே நம்ம அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா சம்சார வாழ்க்கையில் ஈடுபட்டு நம்ம ஒரு சூழ்நிலையின் கைதியாக இருக்கிறோம். அப்போ இதெல்லாம் முன்கூட்டியே பின்னாடி வரக்கூடியதை முக்காலம் உணர்ந்த அந்த ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் இந்த மனிதனுக்கு முக்தி அடைவதற்கு ஏதாவது ஒரு வழியை காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஏழு ஆதார சக்கரங்களும் மேலே இருக்கக்கூடிய அந்த இரண்டு மையங்களும் ஒரே நேர்கோட்டில் வருகிறது. அப்ப இந்த ஒரு இரவு நாம் சிவனுடன் இருந்து விட்டால் இந்த ஒன்பது மையங்களும் ஒரே நேர்கோட்டுக்கு வந்து அவர்கள் பல ஆயிரம் வருடங்கள் இருந்த அந்த தவப்பயன் அந்த ஒரு இரவில் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த மகா சிவராத்திரியினுடைய சூட்சும ரகசியம். இதை புரிஞ்சுக்கிட்டவர் ஞானி. அப்ப இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேண்டும், சிவ சிந்தனையில் இருக்க வேண்டும். ஒரு வில்வ இலையாவது ஒரு கால பூஜையிலாவது சிவன் மீது நாம் போட வேண்டும். அப்ப இரவு முழுவதும் நாம் சிவ பஞ்சாட்சர மந்திரமாக இருக்கக்கூடிய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். அந்த இரவுல போய் நம்ம விளையாடுறதோ இல்லை ஏதாவது படங்களை பார்ப்பதோ இதெல்லாம் கவன சிதறிவு சிதைவு ஏற்பட்டு நாம் விரதம் இருக்கக்கூடிய அந்த பலனை கெடுக்கும். அப்போ சிவ சிந்தனையில் இருக்க வேண்டும். அந்த சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் அந்த பூஜையை ஆரம்பித்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் நாம் அந்த இறைவனை நோக்கி சிவ பாடல்களை பாடலாம். அதே மாதிரி சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லலாம். சிவ சிந்தனையில் ஒரு தியான வாழ்க்கையை அந்த ஒரு நாள் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இருபத்தி ஓரு தலைமுறைக்கு நமக்கு முக்தி கிடைக்கும். ஏன்னா மாசி மாதத்தில் இந்த உத்தராயண காலத்தில்தான் சொர்க்கத்தின் வாசல் கதவு திறக்கிறது அப்படிங்கிற ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். வாழ்க வளமுடன். உங்கள் எல்லோருக்கும் இந்த மகா சிவராத்திரி என்று சிவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.